வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரசு ஊழியர்களுக்கான திருத்தப்பட்ட புதிய ஓய்வூதிய திட்டம் அமல், முதல்வர் அறிவிப்பு அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அரசு ஊழியர்கள் தொடர்பு தங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வந்த நிலையில் மாநில அரசு புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நாடு முழுவதும் பணியாற்றி வரும் மத்திய மற்றும் மாநில அரசின் ஊழியர்களுக்கு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வரை பழைய ஓய்வு திட்டம் அமலில் இருந்து வந்தது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நாடு முழுவதும் பணியாற்றும் அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை அவர் அரசுகள் அமல்படுத்தியது. பழைய ஓய்வு திட்டத்தை மீண்டும் அரசு அமல்படுத்த வேண்டும் என்று கடந்த இருபது ஆண்டு காலமாக ஊழியர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். இது தொடர்பாக மகாராஷ்டிர மாநில அரசின் ஊழியர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்த நிலையில் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே பட்ஜெட் கூட்டத்தொடரின் கடைசி நாளான நேற்று அரசு ஊழியர்களுக்கான திருத்தப்பட்ட தேசிய ஓய்வு திட்டத்தை அறிவித்துள்ளார். இத்திட்டத்தின்படி ஊழியர்கள் கடைசியாக பெற்ற சம்பளம் மற்றும் அகவிலைப்படியில் ஐம்பது சதவீதம் இரண்டும் சேர்த்து ஓய்வூதியமாக வழங்கப்படும். மேலும் ரெண்டாயிரத்தி ஐந்து நவம்பர் ஒன்றாம் தேதிக்கு பிறகு பணியில் சேர்ந்த மாநில அரசு ஊழியர்களுக்கு இந்த விதிமுறைகள் பொருந்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே புதிய ஓய்வூதிய திட்டத்தில் உள்ளவர்களுக்கு இந்த புதிய அறிவிப்பு விருப்பமாக வழங்கப்பட்டுள்ளது. இவற்றை தேர்வு செய்வதற்கு ஊழியர்களுக்கு ஆறு மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. ஸோ வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.